தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதி காலத்திலிருந்தே சிவனை சொந்தம் கொண்டாடி போற்றி வணங்கும் நம்ம தமிழினம். தமிழ்நாட்டில் பிரசித்தி வாய்ந்த தொன்மையான சிவன் கோவில்கள் ஏராளம். இந்த தொன்மையான கோவில்கள்ல ஐம்பூதங்களின் அடிப்படையில் அமைஞ்ச சிவன் கோயில்களும் அடங்கும். நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயத்தை குறிக்கும் ஐம்பூதங்கள்ல நான்கு இன்றைய தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த ஐந்து சிவன் கோயில்கள் இவைதான். நிலம் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில், நீர் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயில், நெருப்பு திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில், காற்று ஸ்ரீ காளஹஸ்தி கோயில். இது ஆந்திர பிரதேசத்தில் இருந்தாலும் ஐம்பூத ஸ்தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஆகாயம் சிதம்பரம் நடராஜர் கோயில். இந்த பிரபஞ்சம் முழுதும் இந்த ஐம்பூதங்களால் ஆனதுதான். நாம் உட்பட நாமும் இந்த ஐம்பூதங்களால் ஆனவங்க தான். நம்ம உடல்ல இருக்கும் தசை, எலும்பு, மஜ்ஜை இது எல்லாமே நிலம் சார்ந்தது. நம்ம ரத்தம், ஹார்மோன், சிறுநீர் எல்லாமே நீர் சார்ந்தது. தீ என்பது நம்ம உடல்ல இருக்கும் ஆற்றல். உதாரணத்துக்கு நம்ம உணவு செரிமானமாகி அதிலிருந்து வரும் எனர்ஜி, அதை தான் தீயை குறிக்கும். நம்ம உடலின் உஷ்ணமும் தீயை குறிக்கும். அடுத்தது நம்ம சுவாசிக்கும் மூச்சு அல்லது பிராணம் என்பது காற்று. அப்புறம் ஸ்பேஸ், அதாவது ஆகாயம் இல்லைன்னா விசும்பு. நம்ம உடல்ல எங்கெல்லாம் வெற்று இடம் இருக்கோ அதுதான் ஸ்பேஸ். உதாரணம் நம்ம மூக்கு துவாரம், காது துவாரம், வயிற்றில் இருக்கும் வெற்று இடம், இது எல்லாமே ஆகாயம் அல்லது ஸ்பேஸ். இந்த ஐம்பூதங்கள்ல ஸ்பேஸ் மற்ற நான்கு பூதங்களையும், அதாவது நிலம், நீர், தீ, காற்று இவற்றை தாங்கி இருக்கும். ஒரு பொருளை வைக்க அங்க வெற்று இடம் இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி நிலம், நீர், தீ, காற்று வெற்று இடத்துல தான் இருக்க முடியும். நம்ம உயிரோடு இருக்கும் பொழுது இந்த நான்கு பூதங்களும் செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்? மூச்சு நின்று போகும். கொஞ்ச நேரம் போக போக உடல் உஷ்ணம் குறைஞ்சி மெல்ல மெல்ல ஜில்லுன்னு ஆயிடும் இல்லையா? அதாவது தீயும் காற்றும் நம்ம உடலை விட்டுட்டு போயிடும். நிலமும் நீரும் தான் எஞ்சி இருக்கும். இந்த நிலமும் நீரும் இந்த பூமியில நம்ம சேர்த்தது தான். நம்ம கருவில் இருக்கும் பொழுது நம்ம அம்மாவோட உணவு தான் நம்மளை வளர்க்குது. அப்புறம் நம்ம பிறந்து வந்ததும் இந்த பூமியில வளர்றதை வச்சு தான், இங்க இருக்கும் நீரை குடிச்சு தான் நம்ம உடலை வளர்க்குறோம். இறந்ததுக்கு அப்புறம் ஒன்று உடலை புதைச்சிருவாங்க, இல்லை எரிச்சிடுவாங்க. புதைச்சா நம்ம உடல், அதாவது நிலமும் நீரும் மண்ணோடு மண்ணாகி மக்கி போகும். எரிச்சாலும் சாம்பலாகி மண்ணோடு கலந்துரும். அதாவது இந்த மண்ணில் வளர்ந்ததை வச்சு வளர்த்த உடலை இந்த மண்ணுக்கே கொடுத்துட்டு போயிடுறோம். தீயும் காற்றும் நம்ம உடல்ல இங்கேயே விட்டுட்டு வெளியில போயிடுது. அப்போ இந்த உலகத்துல நாம வாழ இந்த தீயும் காற்றும் தேவை. சுருக்கமா சொல்லணும்னா இந்த தீயும் காற்றும் சேர்ந்தது தான் நம்ம உயிருன்னு சொல்லறோம். ஏன்னா இங்க சேகரிச்ச அந்த நிலமும் நீரும் இங்கேயே தங்கிடுது. அதுதான் எரிச்சாலும் புதைச்சாலும் மண்ணோட மண்ணா போயிடுது. இதுல தீக்கு இன்னொரு பெயர் சி அல்லது சி. அதுபோல காத்துக்கு இன்னொரு பெயர் வா, அதாவது வாயு. சி மற்றும் வா. ஓம் நம சிவாய மந்திரத்துல வர்ற சி வா தான் இந்த தீயும் காற்றும். இந்த மந்திரத்தில் நா என்பது நிலம், மா என்பது நீர், சி என்பது தீ, வா என்பது காத்து, யா என்பது ஆகாயம் அல்லது வெற்றிடம். நான் ஓம் நம சிவாய என்ற மந்திரத்துக்கு டீட்டெயில்டாக ஒரு காணொலி பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இந்த சீயும் வாயும் தான் சிவா அல்லது சிவன் அல்லது சிவம். அப்போ நமக்குள்ளதான் சிவா அல்லது சிவன் இருக்காரா அப்படின்னா அதுக்கு பதில் ஆமாம். ஒரு பெரிய நெருப்பு குழம்ப அல்லது ஒரு மிகப்பெரிய தீப்பந்தத்தை கற்பனை பண்ணுங்க. அதிலிருந்து ஒரு சிறு தீப்பொறி நமக்குள்ள இருக்கு, அதனால நம்ம உயிரோடு இருக்கோம். ஒரு தீப்பொறி உங்களுக்குள்ளேயும் இருக்கு. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அந்த பெரிய தீப்பந்தத்திலிருந்து ஒரு தீப்பொறி உள்ளே இருக்கு, அது நம்மளை வாழ வைக்குது. பாரதி ரொம்ப அழகா சொல்லியிருப்பான், அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கோர் காட்டினோர் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ, தத்தரிகிட தத்தரிகிட தித்தோம் தக தத்தரிகிட தத்தரிகிட தித்தோம். அக்னி குஞ்சுன்னு சொல்றது தீப்பொறி, பொந்துன்னு சொல்றது நமக்குள்ள. தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ, அதாவது தீயோட வீரியத்துல சின்ன தீயினும் பெரிய தீயினும் ஒன்று இல்லை இல்லையா? ஒரு காட்டை அழிக்க பெரிய தீ தேவையில்லை, ஒரு சின்ன தீப்பொறியே போதும். வீரியத்துல சின்ன தீயினும் பெரிய தீயினும் ஒன்றும் இல்லை. பாரதி இந்த வரிகளுக்கு பலரும் பலவித பொருள் சொல்லுவாங்க, ஆனா அந்த பாட்டுக்கு உண்மையான பொருள் இதுதான். அப்போ வெளியில இருக்கும் அந்த இரையாற்றல் நம்ம ஹையர் கான்ஷியஸ்னஸ், அதாவது அதை தான் நம்ம சிவா அல்லது சிவன்னு சொல்றோம். இந்த சிவனை இழுத்து ஒரு சின்ன போர்ஷனை நமக்குள்ள வச்சுக்கிறோம். அதாவது சிவன் நீண்டு சீவன் ஆகிறார் நமக்குள். இதை வடமொழியில ஜீவன் அல்லது ஜீவா அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில அது சீவன் அப்படின்ற தமிழ் மொழியிலிருந்து வந்த சொல்தான். கந்தகுரு கவசத்துல ஒரு வரி வரும், அழகான வரி, சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவன் ஆக்கிடுவாய் அப்படின்றது தான்.
சிக்கல் சிங்காரா ஜீவனைச் சிவனாக்கிடுவாய்.
எப்படி சிவனிலிருந்து சீவன் நமக்குள்ள வருதோ அதுபோல முக்தி அடையும் பொழுது நமக்குள்ள இருக்கும் சீவன் சிவன் ஆயிடுது. அதாவது இந்த சின்ன தீப்பொறி அந்த பெரிய தீயோடு ஒன்று கலந்துடுது. ஒன்று கலந்ததுக்கப்புறம் அந்த தீப்பொறியை தனியாக எடுக்க முடியாது இல்லையா? இதுதான் வீடு பேறு அல்லது முக்தி. நம்ம முக்தி அடையிறதுக்கு முருகனிடம் கேட்குற மாதிரி இருக்கும் இந்த பாடல் வரி. இன்னொரு விஷயமும் சொல்றேன், சிவன் என்பது இறை ஆற்றல், சீவன் என்பது ஒரு சிறு வடிவில் நமக்குள்ள இருக்கிற இறை ஆற்றல், அதாவது நம்ம உயிர்னு பார்த்தோம். சிவனை சிவம்னு சொல்லுவோம் இல்லையா? நமக்குள்ள இருக்கிற சீவன் பிரிஞ்சிருச்சுன்னா அது சவமாகிடும். இப்ப சிவபெருமான் உண்மையில் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நமக்குள்ள அவர் எப்படி ஒரு சிறு வடிவில் இருக்கார், அதாவது இந்த இறையாற்றல் நமக்குள்ள எந்த வடிவில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். கடவுள் அப்படிங்கிற சொல்லே உண்மையில கட உள், அதாவது கடந்து உள்ளே செல்வது தானே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்காக பல சுவாரஸ்யமான விஷயங்கள் காத்திருக்கு. உங்களுக்கு கேள்விகள் எதாக இருந்தால் சொல்லுங்கள், கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.